வணக்கம். தமிழன் செய்திகள். ஜெயங்கொண்டம் அருகே இலையூர் மகா காளியம்மன் கோவில் திருநடன உற்சவ விழா கோலாகலமாக தொடங்கியது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே இலையூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மகா காளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் காளியம்மன் திருநடன உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெறும். அதன்படி கடந்த சில தினங்களுக்கு முன்பு கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. இந்த நிலையில் முக்கிய நிகழ்வான காளியம்மன் திருநடன உற்சவம் வெகு விமர்சையாக இன்று தொடங்கியது. விழாவையொட்டி அம்மன் உற்சவ சிலைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 10 கோடி ரூபாய் மதிப்பில் சர்வதேச தரத்தில் அமைய இருக்கும் ஹாக்கி மைதான திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டுகிறார். கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 10 கோடி ரூபாய் மதிப்பில் சர்வதேச தரத்தில் அமைய இருக்கும் ஹாக்கி மைதான திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டுகிறார். இந்நிலையில் ஆர்எஸ்புரம் பகுதியில் அமையும் ஹாக்கி மைதானம் 2 கட்டங்களாக பணிகள் நடைபெறுகிறது. முதற்கட்டத்தில் ஹாக்கி மைதானத்தின் முக்கிய அங்கமான ட்ரக் தளம், 6 உயர்மின் கோபுர விளக்குகள், சுற்றுச்சுவர், கழிவறைகள், விளையாட்டு வீரர்களுக்கான உடைமாற்று அறை ஆகியவை அமைக்கப்படும். தொடர்ந்து 29 கோடியே 99 லட்சத்தில் முடிவுற்ற 64 திட்டங்களின் தொடக்க விழா, 82 கோடியே 14 லட்சம் ரூபாய் மதிப்பில் 132 புதிய திட்டங்களுக்கான தொடக்க விழா மற்றும் 239 கோடியே 41 லட்சம் ரூபாய் மதிப்பில் 25,024 பயனாளிகளுக்கு வழங்கினார். கோவை குருவப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் கமிட்டி மாநாடு நேற்று மற்றும் இன்று நடைபெற்றது. கோவை, நீலகிரி, கரூர், திருப்பூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கான பூத் கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. இதில் நடிகர் விஜய் மாலை 3 மணிக்கு வருவார் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் மாலை 5 மணிக்கு வருகை தந்தார். விஜயை பார்ப்பதற்காக அவரது ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் கல்லூரிக்கு வெளியே காத்திருந்தனர். ஆனால் அவர்களை உள்ளே அனுமதிக்காததால் ஆத்திரமடைந்த ரசிகர்கள் கல்லூரி வாயிலை அடித்து உள்ளே நுழைய முயன்றனர். மேலும் அங்கிருந்த வாழைப்பழங்களை எடுத்து வீசத் தொடங்கினர். இதையடுத்து அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் ரசிகர்களை விரட்டி அடித்தனர். இதனால் காவல்துறையினருக்கு எதிராக ரசிகர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. தென்காசி மாவட்டம் பன்மொழியில் பாரதிய கிசான் நிறுவன தின விழா விவசாயிகளின் கூட்டம் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் பண்பொழியில் பாரதிய கிசான் திருமண தின விழா விவசாயிகளின் கூட்டம் ஹரிரங்கநாதன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்: பன்மொழி பெரியகுளம் கண்மாய் தூர்வாரும் பணி, அடவி நயினார் அணை உள்பகுதி அழகுபடுத்தி தூர்வாருதல் மற்றும் பம்பை அச்சன் கோவில் கீரிப்பாறு வைப்பாறு கால்வாய் திட்டம் பணிகளை செய்ய திட்டம் செயல்படுத்த வேண்டும் போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நிலவேந்தன், சையதுகுலாம், வேலுச்சாமி, பெரியசுவாமி, முருகன், ஐயாதுரை, ரோஷினி, விஜயகுமார், ராஜேஷ்குமார், முருகன்குமார், ஸ்ரீதர் மற்றும் பார்த்தசாரதி மாநில தலைவர் மற்றும் 100 மேட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி சவேரியார்புரத்தை சேர்ந்த அந்தோணி அருண் டைட்டஸ் அவருக்கு குருத்துவ அருட்பொழிவு நிகழ்வு நடைபெற்றது. தூத்துக்குடி மறைமாவட்ட திரு இருதயங்களின் பேராலயத்தில் ஆயர் ஸ்டீபன் அந்தோணி அவர்கள் தலைமையில் குருத்துவ அருட்பொழிவு நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் முன்னாள் ஆயர் இவோன் ஆம்ப்ரோஸ் அவர்களுக்கு கலந்து கொண்டு புதிய அருட்தந்தையர்களுக்கு ஆசி வழங்கினார். இந்நிகழ்வில் பங்கு தந்தையர்கள் மற்றும் இறைமக்கள் பலர் கலந்து கொண்டனர். கடலூரில் பஹல்காம் தீவிர தாக்குதலுக்கு காரணமானவர்கள் எந்த மதத்தவராயினும் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தூக்கிலிடப்பட வேண்டும் என்று தவ்ஹீத் ஜமாத் சார்பில் நடத்தப்பட்ட செயல் வீரர்கள் கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. கடலூரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில செயலாளர் அன்சாரி தெரிவிக்கும் போது, பஹல்காம் தீவிர தாக்குதலுக்கு காரணமானவர்கள் எந்த மதத்தவராயினும் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தூக்கிலிடப்பட வேண்டும் என்றும், மேலும் மக்கள் பாதுகாக்க தவறிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் மற்றும் உள்துறை அமைச்சர் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தினார். இந்த நிகழ்வில் கிளை நிர்வாகிகள், மாவட்ட பேச்சாளர்கள் மற்றும் பெண் பேச்சாளர்கள், ஆலிமாக்கள் என திரளாக கலந்து கொண்டனர். தருமபுரி வன்னியர் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற ஸ்ரீ அங்காளம்மன் பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட் கல்லூரி 4ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. தருமபுரி வன்னியர் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற ஸ்ரீ அங்காளம்மன் பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட் கல்லூரியின் 4ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் ஸ்ரீ அங்காளம்மன் பாராமெடிக்கல் கல்லூரி தாளாளர் சிலம்பரசன், கல்லூரி முதல்வர் துறை திமுக நகர கழக செயலாளர் லட்சுமி நாட்டானார், மாதுநேரு யுவேகேந்திரா கணக்கு திட்டம் மேற்பார்வையாளர் அப்துல் காதர், ஓம் சக்தி மருத்துவமனை டாக்டர் பூங்கொடி, போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். வேதாரண்யம் அருகே காஷ்மீர் பஹல்காம் பகுதியில் நடந்த தீவிரவாத தாக்குதலில் பலியான 28 உயிர்களுக்கு இந்துக்களும் முஸ்லிம்களும் இணைந்து மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தினர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் நகராட்சிக்கு உட்பட்ட தோப்புத்துறை ஆறுமுக சந்திப்பு அருகில் தோப்புத்துறை இந்து நற்பணி மன்றமும் முஸ்லீம் ஜமாத் மன்றமும் இணைந்து இந்துக்களும் முஸ்லிம்களும் கருப்பு பேட்ஜ் அணிந்து மெழுகுவர்த்தி ஏந்தி 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தி மலரஞ்சலி செலுத்தினர். இந்த மௌன அஞ்சலியில் இந்து நற்பணி மன்ற தலைவர் வெங்கட்ராமன் உள்ளிட்ட இந்துக்களும் ஜமாத் மன்ற தலைவர் முகமது ஷாபிக் உள்ளிட்ட முஸ்லீம்களும் என 100க்கும் மேற்பட்டோர் அஞ்சலி செலுத்தினர். அதிவேகமாக சென்ற இருசக்கர வாகனம் சாலையோர கம்பி வேலியின் மீது மோதி விபத்து ஏற்பட்டதால் இளைஞர் பலியானார். திருப்பூர் மாவட்டம் விஜயாபுரத்தை சேர்ந்த அபிஷேக் என்ற இளைஞர் அவினாசிபாளையம் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு படித்து வருகிறார். இந்த நிலையில் கல்லூரி முடிந்த அழகுமலை பெருந்தொழுவு சாலையில் தனது இருசக்கர வாகனத்தில் வந்தபோது சாலையோர கம்பி வேலியின் மீது மோதி விபத்து ஏற்பட்டதில் இளைஞர் பலியானார். இச்சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
அரியலூர் மாவட்டத்தில் பாஜக மாவட்ட தலைவர் பரமேஸ்வரி பிரதமர் நரேந்திர மோடிக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். அரியலூர் மாவட்டத்தில் பாஜக மாவட்ட தலைவர் பரமேஸ்வரி பிரதமர் நரேந்திர மோடிக்கு விடுத்துள்ள கோரிக்கையில், காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளை உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் முன்னிலையில் உலக நாடுகள் பார்க்கும் வகையில் தூக்கிலிட்டு ஒரு வார காலத்திற்கு அவர்களின் உடலை காட்சிப்படுத்த வேண்டும் என பாஜக மாவட்ட தலைவர் பரமேஸ்வரி பிரதமர் மோடிக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலில் குடும்பமாக வந்து தரிசனம் செய்துவிட்டு காரில் திரும்பி சென்று கொண்டிருந்த போது நாங்குநேரி அடுத்த தளபதி சமுத்திரம் அருகே விபத்து ஏற்பட்டுள்ளது. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலில் குடும்பமாக வந்து தரிசனம் செய்துவிட்டு காரில் இன்று மாலை நாகர்கோவில் நோக்கி திருப்பி சென்று கொண்டிருந்த போது நாங்குநேரி அடுத்த தளபதி சமுத்திரம் அருகே விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் இதுவரை உயிரிழந்தது 8 பேர் என்பது உறுதியாகியுள்ளது. திண்டுக்கல் மலையடிவார பத்திரகாளியம்மன் கோவிலில் சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு 108 உயிர் மூலிகைகளை கொண்டு சிறப்பு யாகம் நடைபெற்றது. திண்டுக்கல் மலைக்கோட்டை அடிவாரத்தில் அருள்மிகு பத்ரகாளியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு சித்திரை மாத அமாவாசை முன்னிட்டு சிறப்பு பிரத்யங்கரா யாகம் நடைபெற்றது. இதில் தொழில் விருத்தி, குழந்தை அபிவிருத்தி மற்றும் உலக நன்மை வேண்டியும் இந்த சிறப்பு பிரத்யங்கராதேவி யாகம் நடைபெற்றது. சிவாச்சாரியார்களால் நடத்தப்பட்ட இந்த யாகத்தில் காய்ந்த மிளகாய், நாயுருவி, விரலி மஞ்சள் உள்ளிட்ட 108 வகையான உயிர் மூலிகை பொருட்கள் யாகத்தில் போடப்பட்டு மந்திரங்கள் ஓதினர். அக்னியில் பூக்கள், சேலை, படங்கள் உள்ளிட்டவைகள் அக்னியில் வார்க்கப்பட்டு பூர்ணாகுதியுடன் யாக பூஜை நிறைவு பெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி வட்டாரம் தமிழ்நாடு தொடக்க நடுநிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்கம் சார்பாக பணி நிறைவு பெறும் ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா தனியார் திருமண மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி வட்டாரம் தமிழ்நாடு தொடக்க நடுநிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்கம் சார்பாக பணி நிறைவு பெறும் ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா தனியார் திருமண மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வட்டார தலைவர் சிவகுமார் தலைமை தாங்கினார். லதா, கார்த்தி, ஜெயந்தி, ஆண்டாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்டார செயலாளர் கமல்ஹாசன் அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் சி. சேகர் அவர்கள் கலந்து கொண்டு பணி நிறைவு பெறும் ஆசிரியர்கள் 10க்கும் மேற்பட்டோருக்கும் சால்வை அணிவித்து நிறைவு பரிசு வழங்கி பாராட்டு சிறப்பித்தார். அரியலூர் மாவட்டத்தில் நகையை அடகு வைத்து பணம் வாங்கி தருவதாக கூறி நகையை ஏமாற்றிய பெண்ணை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பகுத்தறிவு நகர் பகுதியைச் சேர்ந்தவர் குமார். இவரது மனைவி சரஸ்வதி. இவரும் ஜெயங்கொண்டம் அருகே கரடிகுளம் பகுதியைச் சேர்ந்த பிரபுவின் மனைவி சூர்யாவும் குடும்ப நண்பர்கள் போல் பழகியுள்ளனர். இந்நிலையில் சரஸ்வதிக்கு மனவேதனை பண தேவை இருப்பதை அறிந்து கொண்ட சூர்யா வட்டி இல்லாமல் பணம் வாங்கி தருவதாக சரஸ்வதியிடம் கூறியுள்ளார். இதனை நம்பிய சரஸ்வதி 15 பவுன் நகையை தனது பெயரில் அடமானம் வைத்து பணம் வாங்கி தர சூர்யாவிடம் கூறியுள்ளார். இதனையடுத்து சூர்யா நகையை அடமானம் வைத்து 1,50,000 பணத்தை வாங்கி கொடுத்துள்ளார். இந்நிலையில் அசலுடன் வட்டியை கட்டி நகையை மீட்க சென்ற போதுதான் சூர்யா தன்னை ஏமாற்றி நகையை விற்றது தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து ஜெயங்கொண்டம் காவல் நிலையத்தில் சரஸ்வதி கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சூர்யாவை கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் திமிரி மருத்துவம்பாடி கிராம தேவைகளுக்கு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் திமிரி மருத்துவம்பாடி கிராம தேவதை அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் திருக்கோயில் மற்றும் ஸ்ரீ பிள்ளையார், ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன், ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ பஜனை கோயில், ஸ்ரீ சாய்பாபா, ஸ்ரீ நவகிரகம் ஆகிய சுவாமிகளுக்கு மகா கும்பாபிஷேக விழா கடந்த மார்ச் மாதம் 10ஆம் தேதி சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மண்டல பூஜை விழா நடைபெற்று வந்த நிலையில் கடைசி நாளான நேற்று யாகசாலைகள் அமைத்து 108 ஓம திரவியங்கள் கொண்டு யாகம் செய்த புனித கலச நீர் ஊற்றி பொன்னியம்மனுக்கு அபிஷேகம் செய்து சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் முப்பெரும் விழா தனியார் சொகுசு விடுதியில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் தனியார் சொகுசு விடுதியில் பருதி பதிப்பகம் 12ஆம் ஆண்டு விழா, படித்துறை புத்தக அறக்கட்டளை 7ஆம் ஆண்டு விழா, திரைப்பட பாடல் ஆசிரியர் பாவலர் அறிவுமதி அவர்களின் 75ஆம் ஆண்டு பவள விழா என முப்பெரும் விழாவை தூய நெஞ்ச கல்லூரி முதல்வர் மரிய அந்தோணி ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் திராவிட கழக மாவட்ட தலைவர் எழிலரசன் அனைவரையும் வரவேற்றார். இளம்பருதி விழாவினை தொகுத்து வழங்கினார். மேலும் இதில் சிறப்பழைப்பாளராக கவிமாமணி பேராசிரியர் அப்துல் காதர், பெரியார் பிஞ்சு என்பா சிற்றரசன் பாவலர் அறிவுமதி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். ஜெயங்கொண்டத்தில் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சாசி சிவசங்கருக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டதை கொண்டாடும் வகையில் திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் குன்னம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவுமான சாசி சிவசங்கருக்கு தமிழக அமைச்சரவை கூடுதல் பொறுப்பாக மின்சாரத்துறை வழங்கப்பட்டதை கொண்டாடும் வகையில் ஜெயங்கொண்டம் திமுக நகர செயலாளர் கருணாநிதி தலைமையில் ஜெயங்கொண்டம் 4 ரோட்டில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதில் திமுகவை சார்ந்த நகர நிர்வாகிகள், அனைத்து அணி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். பல்லடத்தில் நடைபெற்ற தனியார் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் முன்னாள் காவல்துறை தலைமை இயக்குநர் சைலேந்திரபாபு பேட்டியளித்தார். பல்லடத்தில் நடைபெற்ற தனியார் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் முன்னாள் காவல்துறை தலைமை இயக்குநர் சைலேந்திரபாபு பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், தமிழ்நாட்டில் தீவிரவாத தாக்குதல் நடைபெறாமல் இருக்க பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது என்றும், மேலும் இளைஞர்கள் ஆன்லைனில் உள்ள டாக் வெளிநாட்டு வலைதளங்களை பயன்படுத்த வேண்டாம் என்றும் தெரிவித்தார். நாகை அருகே பாலக்குறிச்சி ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி அடுத்த பாலக்குறிச்சியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய சித்திரை திருவிழா ஆண்டுதோறும் 13 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் 20ஆம் தேதி காப்பு கட்டுதல் மற்றும் பூசொரிதலுடன் துவங்கியது. விழாவில் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான தீமிதியை முன்னிட்டு பெரியாற்று நடனகாளி, புலிகொட்டி, காத்தவராயன் உள்ளிட்ட வேடமடைந்த கலைஞர்களின் தத்ரூபமான நடனத்துடன் அம்மன் வீதியுலா வந்து காட்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை நரசிம்மநாயக்கன்பாளையம் வெங்கடேஸ்வரா நகரில் வீற்றிருக்கும் அருள்மிகு மகா கணபதி மற்றும் மகாகாளியம்மன் திருக்கோவிலின் 3ஆம் ஆண்டு சக்தி அழைத்தல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை நரசிம்மநாயக்கன்பாளையம் வெங்கடேஸ்வரா நகரில் வீற்றிருக்கும் அருள்மிகு மகா கணபதி மற்றும் மகாகாளியம்மன் திருக்கோவிலின் 3ஆம் ஆண்டு சக்தி அழைத்த திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று விழாவின் முக்கிய நிகழ்வாக வள்ளிமுருகன் கலைக்குழுவினர்களின் வள்ளி, கும்மி மற்றும் கம்பந்து ஆட்டம் பக்தர்களை பரவசத்தில் ஆழ்த்தியது. இந்த விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர்களும் ஊர் பொதுமக்களும் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.
சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இது தலித் கிறிஸ்தவர்களுக்கு தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்டோர் வகுப்புக்கான இடஒதுக்கீட்டை 4.6% தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என அனைத்து தலித் கிறிஸ்தவர்கள் சமூக நீதிக்கான கூட்டமைப்பின் சார்பில் அனைத்து தலித் கிறிஸ்தவர்கள் சமூக நீதிக்கான கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்களை தலித் கிறிஸ்தவர்கள் சமூக நீதிக்கான கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்கள் மேரிஜான் உள்ளிட்ட தலைவர்கள் கூட்டாக செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சுசீந்திரம் தாணுமாலயா சுவாமி கோவிலில் சித்திரை பெருந்திருவிழாக்கான திருக்கொடியேற்றம் இன்று நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சுசீந்திரம் தாணுமாலயா சுவாமி கோவிலில் சித்திரை பெருந்திருவிழாக்கான கொடியேற்றம் இன்று நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்வான 9ஆம் நாள் தெப்பத் திருவிழா வரும் 6ஆம் தேதி மிக விமர்சையாக நடைபெறவுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் வட்டார போக்குவரத்து அலுவலக சோதனைச் சாவடியில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சோதனை நடத்தியதில் கணக்கில் வராத ரூபாய் 2,41,000 ரூபாய் ரொக்கப்பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அருகே ஜுஸ்வாடி பகுதியில் செயல்பட்டு வரும் உள்வருகை வட்டார போக்குவரத்து அலுவலக சோதனைச் சாவடியில் கிருஷ்ணகிரி மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி நாகராஜன், ஆய்வாளர் பிரபு மற்றும் துணை ஆய்வாளர் மஞ்சுநாதன் ஆகியோர் தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட சோதனையில் கணக்கில் வராத 2,41,250 ரூபாய் ரொக்கப்பணம் பறிமுதல் செய்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி அருகே ஒற்றை யானை தாக்கி விவசாயி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அடுத்த அஞ்செட்டி அருகே மாடு மேய்க்க சென்ற விவசாயி யானை தாக்கியதில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதனையடுத்து அவரது சடலத்தை கைப்பற்றிய வனத்துறையினர் பிரேத பரிசோதனைக்காக தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். ஆடு மேய்க்க சென்றவரை ஒற்றை யானை தாக்கி கொன்ற சம்பவம் அப்பகுதியில் விவசாயிகள் மத்தியில் பெரும் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. கோவை அலைன்ஸ் கிளப் 250 எஸ் மாவட்டத்தின் சார்பில் 4வது அமைச்சரவை நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் association of Lions Club International 250 S மாவட்டத்தின் சார்பில் 2025 மற்றும் 2026ஆம் ஆண்டிற்கான 4வது அமைச்சரவை நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆளுநர் அலைன்ஸ் குணசேகரன் தலைமையில் பதவியேற்பு விழாவின் தலைவர் அலைன்ஸ் ரவிச்சந்திரன் முன்னிலையில் சர்வதேச அலைன்ஸ் சங்கத்தின் தலைவர் ராஜ்குமார் சக்சேனா புதிய அமைச்சரவை நிர்வாகிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக சர்வதேச அலைன்ஸ் சங்கத்தின் தலைவர் ராஜேந்திரன், தெற்கு கூட்டு மாவட்ட தலைவர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். சங்கரன் கோவிலில் உலக நன்மைக்காக 15 சித்திர திருவிழா நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் மேல் ரதவீதியில் உள்ள கோகுல திருமண மண்டபத்தில் உலக நன்மைக்காக 18 சித்தர்கள் சிறப்பு வழிபாடு திருக்கோஷ்டியூர் பாண்டிராஜன் தலைமையில் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மங்கள இசையுடன் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு யாகம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திரளான அளவில் பக்தர்கள் கலந்து கொண்டு 18 சித்தர்களின் திருவிழா பெற்றனர்.
பூந்தமல்லி அருகே தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட 9 குடும்பங்களுக்கு தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு நிவாரண உதவிகளை வழங்கியது. பூந்தமல்லி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சென்னீர்குப்பம் ஊராட்சி வடக்கு காலனி பகுதியில் 2 நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட தீ விபத்தில் 9 குடிசைகள் தீயில் எரிந்து சாம்பலானது. இந்த நிலையில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு சென்னீர்குப்பம் வியாபாரிகள் சங்க தலைவர் ஆர்தர் தேவசகாயம் ஏற்பாட்டில் பாதிக்கப்பட்ட 9 குடும்பத்தினர்களுக்கு தேவையான அரிசி, மளிகைப் பொருட்கள், காய்கறிகள், துணிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய தொகுப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு மாநில இளைஞரணி தலைவர் பிரதாப் ராஜா கலந்து கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் தொகுப்பை வழங்கி ஆறுதல் கூறினார். கொடைக்கானல் பூங்காவில் சேதமடைந்து வரும் மலர்களை பாதுகாக்க தோட்டக்கலைத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பகுதிகளில் அவ்வப்போது மிதமான மழை முதல் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக பூங்காவில் உள்ள பூக்கள் சேதமடைந்து அழுகியும் வருகிறது. மேலும் மலர் கண்காட்சி நெருங்கி வரும் சூழ்நிலையில் மலர்களை பாதுகாக்க தோட்டக்கலைத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அனைவரின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. தென்காசி மாவட்டத்தில் கிணற்றில் தவறி விழுந்த மிளா இன மிருகத்தை வனத்துறையினர் பத்திரமாக மீட்டனர். தென்காசி மாவட்டம் கீழமாதாபுரத்தை சேர்ந்த டேனியல் என்பவரின் வீட்டின் பின்புற தோட்டத்தில் உள்ள 70 அடி ஆழமுள்ள கிணற்றில் 2.5 வயதான மிளா இனம் மிருகம் ஆற்றில் தவறி விழுந்தது. இதுகுறித்து தகவல் கிடைத்தவுடன் கடையம் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலைய அலுவலர் மற்றும் வீரர்கள் உடனடியாக நிகழ்விடம் சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டனர். நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு மிலா உயிருடன் மீட்கப்பட்டு வனத்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டு பாதுகாப்பாக கட்டுப்பகுதியில் விடுவிக்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் க. சிவசவுந்தரவள்ளி தலைமையில் மக்கள் குறைதீர்வு நாள் கூட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவள்ளி அவர்களின் தலைமையில் திங்கட்கிழமை மக்கள் குறைதீர்வு நாள் கூட்டம் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளிடம் இருந்து மாவட்ட ஆட்சியர் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். மேலும் மனுக்களை பெற்றுக்கொண்டு அதன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உடனடியாக விசாரணை மேற்கொண்டு மனுதாரர்களின் குறைகளை தீர்க்க வேண்டும் என உத்தரவிட்டார். இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் நாராயணன், தனித்துறை ஆட்சியர் சதீஷ்குமார், ஆதிதிராவிடர் நலத்துறை அலுவலர் கதிர்சங்கர் மற்றும் அரசு துறை அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விருதுநகரில் தமிழ்நாடு தென்னை விவசாயிகள் சங்கம் சார்பில் 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு தென்னை விவசாயிகள் சங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் மாவட்ட செயலாளர் காளிதாசன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில பொதுச் செயலாளர் விஜயமுருகன், அப்பாஸ் பீமா ராஜா, கணேசன் உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தில் இருந்து வந்திருந்த தென்னை விவசாயிகள் பலர் கலந்து கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு எதிராக கண்டன முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பம்மலில் மறைந்த திராவிட இயக்க எழுத்தாளரும் சிந்தனையாளருமான விஜயபாஸ்கர் படத்திறப்பு விழாவில் சட்டமன்ற உறுப்பினர், மண்டல குழு தலைவர் பங்கேற்று திருவுருவப்படத்தை திறந்து வைத்தனர். சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மலில் மறைந்த திராவிட இயக்க எழுத்தாளரும் சிந்தனையாளருமான விஜயபாஸ்கர் அவர்களின் படத்திறப்பு விழா பம்மல் மண்டல குழு தலைவர் வே. கருணாநிதி தலைமையில் நடைபெற்றது. படத்திறப்பு விழாவிற்கு மாநில இளைஞரணி துணை செயலாளர் கஜேந்திரன், பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கோல்டு பிரகாஷ் கலந்து கொண்டு மறைந்த விஜயபாஸ்கர் அவர்களின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மலர்தூவி மரியாதை செய்து விஜயபாஸ்கர் அவர்களின் சிந்தனை கருத்துக்கள் அடங்கிய புத்தகத்தை அவர்களது மனைவி வழக்கறிஞர் காயத்ரி அவர்களிடம் இருந்து பெற்றுக்கொண்டார். திருச்சிராப்பள்ளி ஸ்ரீரங்கம் விஜயம் செய்த அருள்மிகு அரங்கநாத சுவாமியை அகில பாரத இந்து மகாசபாவின் தேசிய தலைவர் சக்கரபாணி மகாராஜ் இன்று தரிசனம் செய்தார். அயோத்தி ராமர் கோவில் பணிகளில் முன்னின்று செயல்பட்ட அகில பாரத இந்து மகாசபாவின் தேசிய தலைவர் சக்கரபாணி மகாராஜ் இன்று திருச்சிராப்பள்ளி ஸ்ரீரங்கம் விஜயம் செய்து அருள்மிகு ரங்கநாத சுவாமி தரிசனம் செய்தார். இதில் இந்து மகாசபா திருச்சிராப்பள்ளி மாவட்ட நிர்வாகம் சார்பிலும் கோவில் நிர்வாகம் சார்பிலும் சக்கரபாணி மகாராஜ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்விக்கப்பட்டது. அரியலூர், திருச்சி, தஞ்சை மாவட்டங்களில் மாட்டு வண்டி மணல் குவாரியை உடனடியாக திறந்துவிடக் கோரி தாப்பழூரில் மாட்டு வண்டி மணல் ஓட்டுநர் நலசங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே தாப்பழூரில் மாட்டு வண்டி மணல் குவாரிகளை உடனடியாக திறந்துவிடக் கோரி மணல் மாட்டு வண்டி தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் அரியலூர், திருச்சி, தஞ்சை மாவட்ட பகுதிகளில் கொள்ளிட ஆறு மற்றும் வெள்ளாற்று பகுதிகளில் 11 இடங்களில் மாட்டு வண்டிக்கு மணல் குவாரி அமைக்க வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் அரியலூர், திருச்சி, தஞ்சை உள்ளிட்ட 5 மாவட்டங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். திருச்சியில் பல்வேறு வழிகளிலும் மக்களை இன்னல்களுக்கு உள்ளாக்கும் செயல்படாத மாநகராட்சியை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருச்சி தெற்கு மாவட்டம் சார்பாக மாநகராட்சியை கண்டித்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் ஜங்ஷன் பகுதி செயலாளர் திருவெங்கட்ரமணி அவர்கள் தலைமையில் தலைமை நிலைய செயலாளர், திருச்சி வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் ராஜசேகரன், திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் திரு செந்தில்நாதன் ஆகியோர் முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பம்மலில் அதிமுக பொதுச் செயலாளர் தொடர் போராட்டத்தால் திமுக அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, பொன்முடி பதவி விலகியதை பம்மல் பகுதி செயலாளர் தனது நிர்வாகிகளுடன் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினார். சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பகுதி கழக அதிமுக சார்பில் முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவரும் பகுதி செயலாளருமான அப்பு வெங்கடேசன் தலைமையில் பம்மல் மண்டல அலுவலகம் அருகே அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, பொன்முடி பதவி விலகியதை பகுதி செயலாளர் தனது நிர்வாகிகளுடன் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். இதில் பம்மல் பகுதி நிர்வாகிகள் அனீஷ்குமார், சுரேஷ், சரவணன், திருநாவுக்கரசு, வினோத், நெல்லைமணி, சொக்கலிங்கம், கிஷோர்குமார் மற்றும் மகளிர் அணி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சென்னை அம்பத்தூர் மாதான்குப்பம் பகுதியில் அம்பேத்கர் விளையாட்டுத் திடலில் மக்களின் முதல்வர் மனிதநேய நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை அம்பத்தூர் மாதான்குப்பம் பகுதியில் அம்பேத்கர் விளையாட்டுத் திடலில் மக்களின் முதல்வர் மனிதநேய நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் திருமதி உஷா நாகராஜ், திரு MTR Nagaraj, Ambattur வடக்கு திமுக பகுதி கழக செயலாளர் தலைமையில் திரு TR Balu, நாடாளுமன்ற திமுக கழக குழு தலைவர் மாண்புமிகு PK Sekar Babu அவர்களின் முன்னிலையிலும் இவ்விழா நடைபெற்றது. விழாவில் மகளிர் குழு பல விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. ஊத்தங்கரையில் பயங்கர வெடி விபத்தில் வீடுகள் சேதமடைந்ததால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை MGR நகர் குடியிருப்பு பகுதியில் இன்று சக்தி வாய்ந்த வெடி விபத்தில் வீட்டின் சுவர்களில் விரிசல் ஏற்பட்டதுடன் வெடித்த கற்கள் அருகில் இருந்த வீடுகளின் மீது விழுந்ததால் அப்பகுதி மக்கள் பதற்றமும் அச்சமும் அடைந்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த ஊத்தங்கரை போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் வீட்டு கழிவறை குழி தோண்டி அதில் பாறைகளுக்கு வெடி வைக்க சக்தி வாய்ந்த வெடிகளை பயன்படுத்தியது தெரிய வந்தது.
மேலும் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருவதால் விரைவில் உண்மை நிலவரம் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அதியமான் பப்ளிக் பள்ளியில் ஆண்டு விழாவில் தனியார் பள்ளிகள் கூட்டமைப்பு தலைவர் நந்தகுமார் பங்கேற்றார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பகுதியில் செயல்பட்டு வரும் அதியமான் பப்ளிக் பள்ளி தாளாளர் சீனி திருமால் முருகன் தலைமையில் ஆண்டு விழா நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பழைப்பாளராக தனியார் பள்ளிகள் கூட்டமைப்பு தலைவர் நந்தகுமார் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் அதியமான் கல்வி நிறுவனங்களின் செயல் அலுவலர் சோபா திருமால் முருகன், நிர்வாக இயக்குநர் கணபதி ராமன், மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி தாளாளர் கலைமணி சரவணகுமார், குழந்தைகளின் பெற்றோர்கள், அலுவலக பணியாளர்கள், ஆசிரியர்கள், பேருந்து ஓட்டுநர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரியில் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி அருகேயுள்ள மாதவபுரம் பகுதியைச் சேர்ந்த செங்கல் சூளை உரிமையாளர் கண்ணன் என்பவரின் மகன் விஷ்ணு பரத் கன்னியாகுமரி அருகே உள்ள ஒரு தனியார் பள்ளியில் 11ஆம் வகுப்பு தேர்வு எழுதியுள்ளார். இந்நிலையில் விஷ்ணு பரத் என்று நேற்று இரவு மாதவபுரம் ஸ்ரீமன் நாராயண சுவாமி கோவில் திருவிழாவிற்கு சென்றுள்ளார். அப்போது அங்கு வந்த சுவாமிநாதபுரம் பகுதியை சேர்ந்த ஆட்டோ டிரைவர் சந்துரு என்பவர் போதையில் மாணவர் விஷ்ணு பரத்திடம் தகராறு செய்து அவரை தாக்கியுள்ளார். மேலும் கையில் வைத்திருந்த கூர்மையான கம்பியை கொண்டு மாணவர் விஷ்ணுவை ஆட்டோ டிரைவர் சந்துரு குத்தியுள்ளார். இதனால் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் விஷ்ணு பிரசாத் உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். லப்பைக்குடிக்காடு பேரூராட்சியில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. லப்பைக்குடிக்காடு பேரூராட்சியில் தமிழக முதல்வர் ஸ்டாலினின் 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுக்கூட்டம் பேரூராட்சித் தலைவர் ஜாகிர் ஹுசேன் தலைமையில் சந்தை திடலில் நடைபெற்றது. மேலும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு திமுக தலைமை கழக பேச்சாளர் கந்திலி கரிகாலன் பேசும்போது, குடியுரிமை சட்டம் முதல் வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா தாக்கல் வரை இஸ்லாமிய மக்களுக்கு துரோகம் செய்யும் மத்திய அரசை பாஜக அரசை கண்டித்து முதலில் வீதிக்கு வந்து குரல் கொடுத்தவர் தளபதி ஸ்டாலின் என்று தெரிவித்தார். விருதுநகரில் தமிழ்நாடு தூய்மை தொழிலாளர் நல சங்கத்தின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு தூய்மை தொழிலாளர் நல சங்கத்தினர் தூய்மை பணி காவலர்களுக்கு நிரந்தர பணி ஊதியம் வழங்குதல், தனி நிதி நிலையை உருவாக்குதல், தூய்மை பணியாளர் ஆணையம் அமைத்தல், கொரோனா ஊக்கத்தொகை ரூபாய் 15,000 உடனே வழங்குதல், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரிந்து வரும் தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்தி மாத ஊதியம் ரூபாய் 20,000 வழங்குதல் உள்ளிட்ட 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் பொது அடக்கல் ஸ்தலம் வேண்டி கிறிஸ்தவர்கள் மாவட்ட ஆட்சியரகத்தில் மனு அளித்தனர். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் கோவிலம்பாக்கம் கிறிஸ்தவ நலச்சங்கம் சார்பாக பொது கல்லறை வேண்டி மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜியிடம் கோரிக்கை மனு அளித்தனர். இதில் கோவிலம்பாக்கம் கிறிஸ்தவ நலச்சங்கம் சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்தில் மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளனர்.
ஸ்ரீபெரும்புதூர் திருவள்ளூர் செல்லும் சாலையில் அதிமுக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் நகராட்சி மற்றும் மாநில அரசை கண்டித்தும் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன், ஸ்ரீபெரும்புதூர் நகர செயலாளர் போந்தூர் மோகன் வரவேற்புரையாற்றினார். இலக்கிய அணி செயலாளர் வைகை செல்வன், மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம், முன்னாள் எம்எல்ஏக்கள் பழனி, மாவட்ட துணை செயலாளர் போத்தூர் செந்தில்ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு நகராட்சியில் கிடப்பில் போடப்பட்ட பாதாள சாக்கடை திட்டத்தை நிறைவேற்றவும், குடித்தண்ணீர் பற்றாக்குறையை தீர்க்க கோரியும், விலைவாசி உயர்வை கண்டித்தும் கண்டன உரையாற்றி விடியா திமுக அரசை ராஜினாமா செய்ய என்று கோஷங்களை எழுப்பினர். தியாகதுருகம் அருகே இலவச வீட்டுமனை பட்டாவை ரத்து செய்ய நிலையில் மாற்று இடம் வழங்க கோரி பொதுமக்கள் மனுளித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் அருகே பிரதிவி மங்களம் கிராமத்தில் இங்கு உள்ள பொதுமக்களுக்கும் கடந்த 2001ஆம் ஆண்டு இலவச வீட்டுமனை பட்டா சுமார் 134 குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது அரசு பயன்பாட்டிற்காக அந்த வீட்டுமனை பட்டாவை மாவட்ட ஆட்சியர் ரத்து செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த கிராமத்தில் வசிக்கும் பொதுமக்களுக்கு மாற்று இடத்தினை தேர்வு செய்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டுமென மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கிராம பொதுமக்கள் மனு அளித்தனர். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை மக்கள் குறைதீர்ப்பு முகாம் நடைபெறுகிறது. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்க வருபவர்கள் தாங்கள் கொண்டு வந்த மண்ணெண்ணெய், பெட்ரோல் உள்ளிட்ட எரிபொருட்களை பயன்படுத்தி தற்கொலைக்கு முயலும் சம்பவம் தொடர்கதையாகி வருகிறது. இந்த நிலையில் இன்று திங்கட்கிழமை நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு முகாமில் மனு அளிக்க வந்த ஒருவர் மனு அளிக்கும் இடத்திலேயே தான் மறைத்து வைத்திருந்த பெயிண்டுகளுக்கு கலக்க பயன்படும் திண்ணறை தனது உடலில் ஊற்றி தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் தொடர்ந்து இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட வேண்டும் என்பதை அனைவரது கோரிக்கையாக உள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.